ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்குகளை அனைவராலும் தவிர்த்து விட முடியுமா? அப்படி என்ன சத்துக்கள் உருளையில் உள்ளன? உருளைக்கிழங்குகளில் விட்டமின் சி, பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், புரதம் சத்துக்கள் நிறைந்துள்ளன. எனினும் இதில் இருக்கும் பொட்டாசியம் சத்துக்கள் தான் இந்த கிழங்கினை தவிர்க்க முடியாமல் வைத்திருக்க செய்கிறது. இந்த பொட்டாசியம் சத்துக்கள் இதய நோயாளிகளுக்கும் இரத்த கொதிப்பு உள்ளவர்களுக்கும் அருமருந்தாகிறது. அதாவது இரத்த அழுத்தத்தை குறைக்க அடிப்படை காரணமாக இருப்பதே இந்த பொட்டாசியம் தான். உருளைக்கிழங்கில் உள்ள தோலை நீக்கிவிட்டு பலரும் சமைப்பார்கள். ஆனால் இந்த தோலில் தான் நிறைய நார்ச்சத்துக்கள் உள்ளன. இந்த தோல்கள் தான் நம்முடைய உடலில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் சேராமல் தடுக்கின்றன. கெட்ட கொழுப்புகள் உடலில் குறைந்தாலே மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வந்துவிடும். அப்படிப்பட்ட இதய நோய், பக்கவாதம் போன்ற அபாயங்களை நம்மிடம் நெருங்க விடாமல் இருக்க செய்வதே இந்த உருளைக்கிழங்குகள் தான். அதனால் எப்போதுமே தோலுடன் உருளைக்கிழங்கு சாப்பிட்டால் நார்ச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். உருளைக்கிழங்குகள் புண்களை ஆற்றக்கூடிய தன்மை கொண்டவை. முக்கியமாக வயிற்றுப்புண், வாய்ப்புண்கள், வயிறு தொடர்பான கோளாறுகளை உருளைக்கிழங்குகள் ஆற்றுகின்றன. இந்த கிழங்கில் இருக்கும் மாவுச்சத்துக்கள் நம்முடைய அடிவயிறு, இரைப்பைகளில் உள்ள குழாய்கள் வீங்குவதை தடுத்து நிறுத்துகின்றன. இதன் காரணமாக அசுத்த நீர் இரைப்பை குழாய்களில் தேங்குவதும் தடுக்கப்பட்டு விடுகிறது. சமைக்கப்படாத பச்சை உருளைக்கிழங்குகள் நம்முடைய சருமத்துக்கு அருமருந்து என்றே சொல்லலாம். காரணம், இந்த கிழங்கில் ஏராளமான விட்டமின் சி உள்ளதால் சருமத்தை ஆரோக்கியமாக்குகிறது, பளபளப்பை தருகிறது, சுருக்கங்களை போக்குகிறது. எனவே பச்சை உருளைக்கிழங்கை பேஸ்ட் போல அரைத்து தேனுடன் கலந்து சருமத்தில் தடவினால் பருக்கள், புள்ளிகள், கருமை நிற புள்ளிகள் நீங்கிவிடும். இதற்கெல்லாம் காரணம் இந்த உருளைக்கிழங்கில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்முடைய உடலில் உள்ள செல்கள் சிதைவடைவதை குறைத்து செல்களை நீண்ட நாள் வாழ்க்கைக்கு உதவுகிறது. இதன் மூலம் உடல் ஆரோக்கியமாக உடலை மட்டுமல்ல இளமையான தோற்றத்தையும் நம்மால் பெற முடியும். அடுத்து உருளைக்கிழங்குகளை உணவில் சேர்த்துக் கொள்பவர்களுக்கு அதிக இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் எதுவும் ஏற்படாது என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளதாம். அதுபோலவே உருளைக்கிழங்கு உண்பதால் உடலில் நேரடியாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவதில்லை என்று அமெரிக்க போஸ்டான் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த the journal of nutritional science நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளதாம். அது மட்டுமல்ல, இரண்டாம் நிலை நீரிழிவு நோய் ஏற்படும் வாய்ப்பு 24% குறைவாக உள்ளதுடன் ட்ரைகிளிசரைட்ஸ் எனப்படும் கெடுதல் விளைவிக்கும் கொழுப்பானது 26% குறைவாக இருந்ததாக அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் ஒரு நாளைக்கு 4 அல்லது அதற்கு மேற்பட்ட ஒரு கப் உருளைக்கிழங்குகளை உண்பதால் எந்தவித ஆபத்தும் ஏற்படுவதில்லையாம். எனினும் சர்க்கரை நோயாளிகள் மிக மிக குறைவான அளவிலேயே இந்த கிழங்கினை எடுத்துக்கொள்ள வேண்டும். உருளைக்கிழங்கில் உள்ள கார்போஹைட்ரேட்டுகள் கீழ்வாதத்தின் வலியை அதிகரிக்க செய்யும் என்பதால் கீழ்வாத நோயாளிகள் உருளைக்கிழங்கை அதிகம் உட்கொள்ளக்கூடாது. அதிகமாக சாப்பிட்டால் இரத்த அழுத்தத்தையும் அதிகரித்துவிடும். குறிப்பாக பிபி நோயாளிகள் உருளைக்கிழங்கை அதிகம் உட்கொள்ளக்கூடாது. உருளைக்கிழங்கில் கார்போஹைட்ரேட் அதிகமாக உள்ளதால் அதிக கலோரிகளை அதிகரிக்கும். எனவே இது உடல் பருமனையும் ஏற்படுத்தும். மொத்தத்தில் சர்க்கரை, கீழ்வாதம் மற்றும் இரத்த அழுத்த நோயாளிகள் இந்த கிழங்கினை தவிர்க்கலாம் அல்லது மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் மிதமான அளவு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் முளைவிட்ட உருளைக்கிழங்குகள், பச்சை நிறமாகிவிட்ட உருளைக்கிழங்குகள் போன்றவற்றில் விஷத்தன்மை நிறைந்திருக்கும். எனவே இதையெல்லாம் கர்ப்பிணிகள், குழந்தைகள் உட்பட அனைவருமே தவிர்த்துவிட வேண்டும்.